இயேசுவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த எபிசோடில் தென்னாப்பிரிக்காவில் ஏற்பட்ட எழுப்புதலை குறித்தும் அதில் முக்கியமாய் செயல்பட்ட சில நபர்களை குறித்தும் நாம் பார்த்தோம். இந்த வாரமும் இங்கிலாந்து தேசத்தில் துவங்கப்பட்ட எழுப்புதல் பிற நாடுகளுக்கு எவ்வாறு சென்றது, பின்பு அதற்கு காரணமாய் இருந்த நபரை குறித்தும் நாம் பார்க்க போகிறோம். எழுப்புதல் வருவதற்கு முன்பதாக இங்கிலாந்து தேசம் எவ்வாறு இருந்தது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஏனென்றால் எழுப்புதலுக்கு முன்பதாக இருந்த நாடும் எழுப்புதலுக்கு பின்பதாக அந்த நாடு எவ்வாறு மாற்றமடைந்தது என்பதை குறித்தும் நாம் பார்ப்பது மிக மிக அவசியமானது. பதினெட்டாம் நூற்றாண்டில் உலகின் பல நாடுகளும் ஒழுக்கக்கேடுள்ளதாகவும் அரசியல் குழப்பங்கள் நிறைந்ததாகவும் பல கலகங்கள் பல புரட்சிகள் எழும்பி இருக்கிற நிலையில் ஆவிக்குரிய அந்தகார நிலையே காணப்பட்டது. குறிப்பாக இங்கிலாந்து தேசத்தில் அந்தகாரமான சூழ்நிலை பெரிதளவில் காணப்பட்டது. இங்கிலாந்து தேசத்தில் வேத புத்தகத்தை குறித்து கருத்து வேறுபாடுகள் பல எழும்பிற்று. வேதாகமத்தின் மீது நம்பிக்கை இல்லாத நிலை உருவாக ஆரம்பித்தது. கிறிஸ்தவ மதம் என்பது தூய்மையும் வல்லமையும் இழந்ததாய் மாறிவிட்டது. சபையானது பெரும்பாலும் மக்களை தொடாமலும் மக்களின் பிரச்சனைகளை பாராமலும் இருக்க ஆரம்பித்தது. அநேக போதகர்கள் பெயர் அளவிலே போதகராக இருந்தார்கள். ரட்சிப்பை குறித்து போதிக்காமல் மேலும் விசுவாசத்தின் மூலம் ரட்சிப்பு என்ற கொள்கையை எதிர்ப்பவர்களாகவே அங்கிருந்த போதகர்கள் பெரிதளவில் கிரியை செய்து வந்தனர். ஒழுக்கக்கேடான வாழ்க்கை, குடிவெறி மற்றும் கெட்ட வார்த்தைகளை புழக்கத்தில் வைத்திருக்கிற அளவிற்கு அந்த இங்கிலாந்து தேசத்து மக்கள் கேடான காரியங்களுக்கு நேராக தங்கள் வாழ்க்கையை திருப்ப ஆரம்பித்தனர். சபை ஆராதனைகள் குறைந்து அவை முற்றிலுமாய் நிராகரிக்கப்பட்ட நிலையில் பல சபை கட்டிடங்கள் இடிந்து போய்விட்டது. எழுப்புதலுக்கு முன்பதாக மூன்று வீட்டிற்கு ஒரு வீட்டில் மதுபானம் விற்கப்பட்டது. மேலும் ஒவ்வொரு மதுபான கடையும் ஒரு பைசாவிற்கு குடிக்கலாம், இரண்டு பைசாவிற்கு செத்தவனை போல குடிக்கலாம் என்று விளம்பரம் செய்ய துவங்கினார்கள். இதற்கும் மேலாக போதை தெளியும் வரை விழுந்து கிடப்பவருக்கு வைக்கோல் மெத்தை உண்டு என்று விளம்பரப்படுத்தியது அந்த நாட்களில் வெகு மக்களை கவர்ந்திழுத்து அநேகரை குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக்கிவிட்டது. லண்டன் நகர மக்கள் இருட்டிய பிறகு பயணம் செய்ய பயந்து வந்தார்கள். காரணம், அங்கு கள்ள கடத்தல்காரர்களும் கடற்கரை ஓரத்தில் தங்கள் தொழிலை செய்து வந்தார்கள். விளையாட்டுகள் கொடூரமாக இருந்தன. சேவல் சண்டைகள், எருது சண்டைகள், கரடி மோதல், நாய்கள் சண்டை போன்ற சண்டையை மையமாய் வைத்திருக்கிற விளையாட்டுகள் அதிகளவில் விளையாடப்பட்டது. சிறைகள் நிரம்பின நிலையில் காணப்பட்டது. அவை மிகவும் அருவருப்பாகவும் அந்தகாரம் நிறைந்ததாயும் இருந்தன.
படுக்கை வசதி இல்லை, தண்ணீர் வசதியும் இல்லை. அநேக சிறை கைதிகள் இருண்ட அந்த அசுத்தமான சிறை அறைகளிலே செத்து மடிந்தனர். இப்படிப்பட்ட சிறைகளில்தான் எழுப்புதலின் ஊழியம் துவங்க ஆரம்பித்தது. அந்த எழுப்புதல் ஊழியம் எவ்வாறு சிறைச்சாலையில் துவங்கினது, அதை துவங்கினவர் யார் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு வெஸ்லியும் அவரது மாணவ நண்பர்களும் அநேக மாணவர்களை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் லிங்கன் கல்லூரியில் அமைந்திருந்த அறை ஒன்றிற்கு அழைத்து வந்தார். இதனை குறித்து நாம் கடந்த வீடியோவில் பார்த்திருக்கிறோம். அதன் பெயர் பரிசுத்த சங்கம். அந்த நபர்கள் ஒன்றாய் கூடியிருக்கும் இடங்களை பரிசுத்த சங்கம் என்று அழைத்து வந்தார்கள். இந்த எழுப்புதல் துவங்கிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் தேதியில் தான் இந்த எழுப்புதல் வீரரான ஒயிட்ஃபீல்டு ஊழியத்திற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டார். அதற்கு முன்தினம் காலை முதல் மாலை வரையிலும் அவர் ஜெபத்திலும் உபவாசத்திலும் அதிக நேரம் செலவிட்டார். இவர் தன்னுடைய பதினெட்டாவது வயதில் ஊழியத்திற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டார். இவரது இருபத்தி இரண்டாவது வயதில் அவரின் பிரசங்கத்தை கேட்க கூட்டம் கூட்டமாக மக்கள் திரண்டு வந்தனர். ஒரு நாளைக்கு அதிகமாக இருபதாயிரம் பேருக்கு மேலாக கூடி வர ஆரம்பித்தனர். இங்கிலாந்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் அவருடைய பெயர் ஒலித்துக் கொண்டே இருந்தது. அவரை ஒரு ஜெப வீரராகவும் மனதுருக்கமும் தாழ்மையும் நிறைந்தவராக பலர் கண்டனர். அவருடைய முக்கிய இலக்கு ஒன்றே ஒன்று, ஆத்தும ஆதாயம் செய்வதாக மாத்திரம் இருந்தது. ஜார்ஜ் ஃபீல்டு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளும் காலை ஆறு மணிக்கு தொடங்கி நான்கு முறை பிரசங்கித்து வந்தார். அநேகர் அவர் பேசுவதை கேட்க ஆவலாக இருந்தனர். சபைகள் நிறைந்து வழிந்தபடியினால் வாசலருகே நின்று ஒழுங்கு கட்டுப்பாட்டை நிலைநாட்ட காவல்துறையினர் அமர்த்தப்பட்டனர். இவ்வாறு பிரசங்கம் செய்து கொண்டு வந்த ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டு அமெரிக்கா தேசத்திலும் ஒரு அசைவை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு புதிய செயல் திட்டத்துடன் அங்கு சென்றார். அவர் அங்கு சென்ற இடமெல்லாம் கர்த்தர் எழுப்புதல் அக்கினியை கொடுக்க ஆரம்பித்தார். அவர் பட்டணம் விட்டு பட்டணம் சென்றாலும் அவர் போகிற எல்லா பட்டணத்திலும் கர்த்தர் ஒரே மாதிரியான எழுப்புதல் அக்கினியை பரவ செய்தார். நியூயார்க் நகரில் தேவ ஆவியானவர் மக்களின் மேல் வந்திறங்கினார். அந்த கட்டிடம் முழுவதும் மக்கள் சத்தமிட்டு அழும் குரல் கேட்டது. அநேகர் ஒருவர் மேல் ஒருவர் விழுந்தார்கள். ஸ்டேட்டன் தீவில் வானத்திலிருந்து இறங்கி வந்த ஒரு அக்கினி கூட்டத்தின் மேல் விழுந்தது. ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டு சபைகள் மேல் ஏற்படுத்திய விளைவுகள் விவரிக்க முடியாதவையாய் அந்த நாட்களில் காணப்பட்டது. நியூ இங்கிலாந்தில் உள்ள பல சபைகள் எழுப்புதல் அடைந்தன. மைய நாடுகளில் பிரஸ்பிடேரியன் மற்றும் பாப்டிஸ்ட் சபைகள் புது வல்லமையும் பாவத்தை எதிர்க்கும் சக்தியையும் புது பலனையும் வைராக்கியத்தையும் பெற்றுக்கொண்டது. ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டு முதன்முறையாக ஸ்காட்லாந்து தேசத்திற்கு சென்றார். அவர் சென்ற இடமெல்லாம் எழுப்புதல் தீ பற்றி எரிய ஆரம்பித்தது. பட்டணம் விட்டு பட்டணம் சென்று பிரசங்கித்தார். அவர் ஸ்காட்லாந்தில் பிரசங்கித்ததற்கு பின்பதாக ஜூலை மாதம் எட்டாம் தேதி ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டு அவர்கள் அப்சலாங் என்ற பட்டணத்திற்கு சென்றார். மதியம் மூன்று மணி தொடங்கி மாலை ஆறு மணி வரை பெரிய திரள் ஜனக்கூட்டங்களுக்கு பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். இரவு பதினோரு மணிக்கு ஏறக்குறைய ஒன்றரை மணி நேரம் மக்கள் அழுவதும் பாவ உணர்வினால் மிகுந்த வேதனையில் இருப்பதும் மனங்கசந்து அழுவதும் வெவ்வேறு விதங்களில் அதை வெளிப்படுத்துவதுமாக இருந்தார்கள்.
அநேகர் கும்பல் கும்பலாக யாரோ வெட்டி சாய்த்தது போல விழுந்து கிடந்தனர். அவர்களை அந்த அறைக்குள்ளே போர்க்களத்தில் காயப்பட்டு விழுந்த சிப்பாய்களை மருத்துவத்திற்காக அழைத்து கொண்டு வந்து போடுவது போல அங்கிருந்த அநேகர் அவர்களை ஒரு அறைக்குள் கொண்டு வந்து கிடத்தினார்கள். ஆனாலோ அவர்கள் அவ்விடத்தை விட்டு போக மனமில்லாமல் அதே திறந்த வெளியில் இரவில் வெகு நேரமாக ஜெபத்தோடும் துதியோடும் கூட கர்த்தரோடு கூட இணைந்திருந்தார்கள். இரண்டு நாட்களுக்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமையில் அவருடைய பிரசங்கத்தை கேட்க ஏறக்குறைய முப்பதாயிரம் மக்கள் திரண்டனர். இது போன்ற ஆராதனையை ஸ்காட்லாந்து இதுவரை கண்டதே இல்லை. காப்ஸ்லாங்கு எழுப்புதல் ஸ்காட்லாந்து நாட்டையே அசைத்தது. மேலும் அந்த தேசம் முழு எழுப்புதல் அக்கினியை பெற்றுக்கொண்டது. இப்படியாக அக்கினி பிரசங்கியாய் மாறியிருந்த ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டுக்கு எந்த ஒரு எழுப்புதல் போராட்டங்களோ பாடுகளோ வரவே இல்லையா என்ற கேள்வி உங்களுக்கு வந்திருக்கலாம். அந்த கேள்விக்கான பதிலை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். எழுப்புதலுக்காக ஓடுகிற அநேகரை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர்களுக்கு பின்பதாக இருக்கும் பாடுகளை உபத்திரவங்களையும் சில நேரங்களில் நாம் மறந்து விடுகிறோம். இந்த ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டுக்கு ஏற்பட்ட பல நெருக்கமான சூழ்நிலைகள்தான் அவர் இந்த எழுப்புதலை பல தேசங்களுக்கு கொண்டு வந்தார். அநேக போதகர்கள் இவரை வெறுத்து வந்தார்கள். அதை குறித்து நாம் பார்க்கலாம். பிரிஸ்டல் என்ற நகரில் ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டு அவர்கள் மீது பொறாமை கொண்ட ஊழியக்காரர்கள் எல்லா சபை கதவுகளையும் அவருக்கு விரோதமாக அடைத்து வந்தனர். ஆனால் சோர்ந்து போகாத ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டு கிங்ஸ்வுட் என்ற மோசமான பகுதிக்கு சென்றார். அங்கே திறந்த வெளியில் பிரசங்கம் செய்தார். ஆனால் அங்குள்ள மக்களோ ஒரு மத குருவானவர் மதகுருவின் மேலங்கியோடு சபைக்கு வெளியே நின்று பிரசங்கிப்பதை கண்டு ஆச்சரியமடைந்து அன்றைக்கு இரவு ஐயாயிரம் பேர் அவர் பேசுவதை கேட்கும்படியாக கூடினார்கள். அதன் பின்பதாக அந்த ஐயாயிரம் இருபதாயிரமாக உயர்ந்தது. ஒரு சில நேரங்களில் ஏறக்குறைய முழு கூட்டமும் பாவ உணர்வடைந்து கதறி அழுதனர். அவர் தொடர்ந்து ஆறு வாரங்களுக்கு கிங்ஸ்வுட்டில் பிரசங்கித்துக் கொண்டே வந்தார். ஆயிரக்கணக்கானோர் பரிசுத்த ஆவியானவரால் தொடப்பட்டனர். ஒருவேளை அவர் அந்த சபைகளுக்குள் பிரசங்கித்திருப்பாரே ஆனால் இவ்வளவு மக்களை அவர் சந்திப்பது கூடாமல் போயிருக்கும். அதன் பின்பு லண்டனில் உள்ள மிக மோசமான பூங்கா என்று அழைக்கப்படும் மூர் என்ற இடத்திற்கு அவர் சென்றார். அவருடைய முதல் பிரசங்கத்தை கேட்க முப்பதாயிரம் பேர் கூடினர். இது நிமித்தம் பல சபைகளிலிருந்து எதிர்ப்பை சந்தித்தார். இந்த கூட்டங்களை கண்டித்து பயமுறுத்தல்கள் வந்தன. பிரபலமான மதக்குருக்கள் ஒன்று சேர்ந்து ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டை தாக்கி அவருக்கு விரோதமாக கைப்பிரதிகளை வெளியிட்டு வந்தனர். ஆனால் அவரோ தைரியமாக தனது ஊழியத்தை தொடர்ந்தார். அவர் பிரசங்கித்த வேளையில் அநேக மக்கள் பரிசுத்த ஆவியானவரால் தொடப்பட்டு இடி விழுந்தது போல் தரையில் சரிந்து விழுந்தனர். இவர் இப்படியாக பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற வேளையில் ஒரு முறை அயர்லாந்து தேசத்திற்கு தன்னுடைய பிரசங்கத்திற்காக சென்றார். அங்கே ரோமன் கத்தோலிக்கர்கள் சாவுக்கேதுவானபடி அவரை கல்லெறிந்தார்கள். தலையிலும் முகத்திலும் அதிகமான அடிகள் பட்டு மூச்சு பேச்சில்லாமல் அவர் துன்பத்தை அனுபவித்தார். இவ்வாறு அநேக துன்பங்களை அனுபவித்த ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டு மூலமாக தான் கர்த்தர் மகாபெரிய எழுப்புதலை அந்த நாட்களில் பல தேசங்களில் கட்டளையிட்டார். இந்த கடைசி காலத்தில் நம் மூலமாக எழுப்புதல் பரவ வேண்டும் என்று ஆசையாயிருக்கிற நாம் அனைவரும் எழுப்புதலினால் ஏற்படுகிற புகழ்ச்சிகளை மாத்திரம் பார்க்காமல், எழுப்புதலை நம் மூலமாக கொண்டு வந்தால் நமக்கு என்ன பெயர் என்ன புகழ் கிடைக்கும் என்று யோசிக்காமல், கர்த்தருக்கு இதனால் என்ன லாபம், கர்த்தருடைய ராஜ்யத்தில் ஆத்துமாக்களை சேர்ப்பது எப்படி என்ற ஒரே நோக்கத்தோடு கூட எழுப்புதலில் வரப்போகிறதான பாடுகளை சகிக்க ஆயத்தமுள்ளவர்களாய் இந்த கடைசி கால எழுப்புதலுக்கு வைராக்கியமாய் எழுந்து காரியங்களை செய்வோம். சீக்கிரத்தில் கர்த்தர் அனுப்ப போகிற அந்த கடைசி கால எழுப்புதலை நம்முடைய கண்களை காணும்.